ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைசி டி டுவெண்ட்டி மேட்ச் நேற்று நடந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு டி டுவெண்ட்டி மேட்ச்சில் வந்து இந்தியா ரெண்டு, சவுத் ஆஃப்ரிக்கா ஒன்று வின் பண்ணுறது. கடைசி டி டுவெண்ட்டி மேட்ச்சுங்கிறதால யார் வின் பண்ணுறாங்களோ சீரிஸ் வின்னுங்க. அதோட பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணிருந்தாங்கன்னா தொடர் சமன் செஞ்சுருப்பாங்க. இந்தியா டாஸ் வின் பண்ணி முதல்ல பேட் பண்ணாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன். அபிஷேக் சர்மா வந்து பார்த்திங்கன்னா அதிரடி ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சாருங்க. மூணு ஓவருக்கு முப்பத்தாறு ரன் அடித்து அவுட் ஆகிட்டார். பின்னர் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தினார். ஃபஸ்ட்டு இறங்கிய திலக் வர்மா அபிஷேக் சர்மா கண்டினியூவாக இவர் பின்பற்றினார்னு சொல்லாங்க. அபிஷேக் சர்மா எந்த அளவுக்கு அதிரடியை ஏற்படுத்தினாரோ அதை தொடர வச்சுட்டாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிரடி ஆட்டத்தை ஏற ஆட ஆரம்பிச்சிட்டாரு. சஞ்சு சாம்சனே மிஞ்சிட்டாருன்னு சொல்லாங்க. நாலா பக்கமும் சிக்ஸ் ஃபோரும் பொழந்து கட்டிட்டார். சவுத் ஆஃப்ரிக்கா ரசிகர்களை வந்து அழுவ வச்சுட்டாருன்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு ஆட்டம் இருந்தது. மூணாவது டுவெண்ட்டி ஒன் மேட்ச்சில் எந்த அளவுக்கு அடிச்சாரோ அதோட டபுள் மடங்காக அடிச்சிருந்தார். சஞ்சு சாம்சனு முந்தி சதத்தை போட வந்தார். பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் வந்து ரெண்டு பேருமே நைன்டீன்ஸில் வந்துட்டாங்க. யார் சதம் போடுவாங்கன்னு பார்த்தா அப்புறம் சஞ்சு சாம்சன் தாங்க சதம் போட்டார். பின்னர் பார்த்தீங்கன்னா Tilak Varma back to back சதங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்கள் ரொம்ப ஆர்வத்தோட மேட்சை பார்த்தாங்க. கோச்சே சந்தோஷப்பட்டாருன்னு சொல்லாங்க. ரசிகர்களும் ரொம்ப ஆர்வத்தோடும் மேட்சை விரும்பி பார்த்தாங்க. கடைசி மேட்சுங்கிறதால வந்து இந்திய வீரர்களை வந்து இந்திய ரசிகர்கள் வந்து உற்சாகத்தை கொடுத்தாங்க ஜோகன்ஸ் பார்க்கில் ஸ்டேடியத்தில். ஸோ பார்த்தீங்கன்னா திலக் வர்மா, சஞ்சு சாம்சன் இருவருமே சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு விக்கெட் இழப்பின்றி ரெண்டு பேருமே சதத்தை பூர்த்தி செய்தாங்கன்னு சொல்லாங்க. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இருபது ஓவர் முடிவில் வந்து திலக் வர்மாவும் சஞ்சு சாம்சன் சேர்ந்து நூ இரநூத்தி எண்பத்தி மூணு ரன்னு அடிச்சிருந்தாங்க. இதோட பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ஸ்கோர்னு சொல்லலாம் வெளிநாட்டில் பிச்சில். இதை தொடர்ந்து சவுத் ஆஃப்ரிக்கா இரநூத்தி எண்பத்தி நாலு ரன்னு அடித்தா வெற்றி என்ற இலக்குடன் ஆட ஆரம்பித்த ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பார்த்திங்கன்னா தடு தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங் வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் அதிக விக்கெட்டில் எடுத்திருக்காரு. ஸ்விங் பண்ணி ரியா ஹென்ட்ரிக்ஸ் விக்கெட்டை வந்து போல்டு ஆக்கியிருக்காருங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அடுத்த ஓவரில் விக்கெட்டை கழட்டியிருப்பாருன்னு சொல்லாங்க. இதனால் சவுத் ஆஃப்ரிக்கா தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லாங்க. அவங்க நாட்டு பிச்சில் ஆடின மாதிரியே தெரில, ரொம்ப ஃபார்ம் அவுட் ஆகிட்டாங்க. மூன்றாவது டி டுவெண்ட்டி மேட்ச்சில் வந்து பேக் டு பேக் வந்து அதிரடி ஆட்டத்தை கொடுப்பாங்க சவுத் ஆஃப்ரிக்கா அப்படின்னு நினச்சிருந்தாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்தளவுக்கு கொடுக்கலங்க. தொடர்ந்து ஓப்பனிங்கில் விக்கெட்டை விட்டதால் அவங்க வந்து இந்த ஸ்கோரை எட்ட முடியாதுன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு. இதனால் சவுத் ஆஃப்ரிக்கா ரசிகர்கள் ரொம்ப சோகத்தில் மூழ்கிட்டாங்கன்னு சொல்லாங்க. அதோட தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கிளாசன் அவர் வந்து ஒரு அதிரடி ஆட்டத்தை ஏற்படுத்தாருன்னு பார்த்தா அவர் வந்து தொடர்ந்து வந்து முட்டையில் அவுட் ஆகிட்டு போயிட்டார். அர்ஷ்தீப் சிப்பாங்களா எல்பிடபிள்யூவில். பின்னர் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி பாலை வந்து கிளி கிளின்னு அடிச்சார். டேவிட் மில்லர் அவரை வந்து அவர் பால்லேயே அவுட் ஆகிட்டாருன்னு சொல்லாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்திய ஸ்பின்னர்கள் வருண் சக்கரவர்த்தி, ரவி பிஷ்னோய் இவங்களாம் தலா ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தார். அக்ஷர் பட்டேல் ஒரு விக்கெட்டுங்க எடுத்திருந்தார். பின்னர் பார்த்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங் மூணு விக்கெட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பவுலர்கள் வந்து இந்திய ரசிகர்களுக்கு ரொம்ப உற்சாகத்தையும் கொடுத்தாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா பேட்ஸ்மேனுங்களை வந்து கல கதை கலங்கி வச்சுட்டாங்கன்னே சொல்லாங்க. இந்தியா வந்து சீரீஸையும் வின் பண்ணிட்டாங்க. சவுத் ஸோ பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா நூற்றி நாற்பத்தோரு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இந்தியா வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரன் ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்ட நாயகன் விருதை வந்து பெற்றார். யாருன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் தாங்க. கடைசி நேரத்தில் வந்து அவருக்கு விருது வழங்கினாங்க. ஏன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் வந்து சதங்களை பேக் டு பேக்காக அடிச்சிருக்காருன்னு சொல்லாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா திலக் வர்மா. ஸோ அந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.